ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வித்தியாசமாக ஒரு கொவ்வங்காயில் பால் கறி செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கொவ்வங்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த கொவ்வங்காயை நாங்கள் சாப்பிட்டா சலரோகத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். இந்த ஒரே மாதிரி நாங்கள் நெடுக செய்யாமல் பொரித்து கறி வச்சு செய்யாமல் இன்றைக்கு நாங்கள் வித்தியாசமாக ஒரு பால் கறி செய்து காட்ட போகிறேன். அதுக்கு இப்போ நான் தாச்சியை வச்சுட்டு எண்ணெய் விட்டு வச்சிருக்கிறேன். நல்லா எண்ணெய் சூடேறட்டும். இந்த எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் விட்டுருக்கிறேன். நீங்கள் எது வேணுமானாலும் குக்கிங் ஆயில் பாவிக்கலாம். நான் சின்ன சின்ன கொவ்வங்காயை வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் இதுக்குள்ள இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு வதங்கல் பொரியல் மாதிரி பொரிச்செடுப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கொவ்வங்காய்க்கு உப்போ மஞ்சளோ எதுவும் பாவிக்க இல்லை. ஏன்னா சும்மா சின்ன வெட்டி போட்டு நல்லா வதங்கி பொரிய விடுறேன். பாருங்க, இப்படி பொரிஞ்சோண்டு வரைக்கல நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நாங்கள் அந்த பொரிச்ச எண்ணெய்க்குள்ளேயே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டும் பொரிஞ்சு கொண்டு வரைக்கல வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். பச்சை மிளகாய் போடுறேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். அடுத்தா நான் இப்போ வெட்டி வச்சுக்க தக்காளி பழம் போடுறேன். இப்போ உப்பு போடுறேன்.
நல்லா வதங்க விடுவோம். தக்காளி பழம் நல்லா கரைஞ்சி வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா தக்காளி பழம் வதங்கி கரைஞ்சி கொண்டு வந்துட்டுது. இந்த ஸ்டேட்டில் நாங்கள் இப்போ மஞ்சள் போட போகிறேன். போட்டு நல்லா மஞ்சள் வாசனை போக மட்டும் வதக்கி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட மஞ்சள் பொடி வாசம் போய் எடுபட்டுட்டுது. வதக்கி இருக்கிறத போடுறேன். இப்போ நாங்கள் ரெண்டாம் பால் விட போகிறேன். ரெண்டாம் பாலை விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அவிய விடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அவிஞ்சிட்டுது. நான் இப்போ முன்பால் விட போகிறேன். அதை நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த நாங்கள் விட்ட முன்பால் நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் அது இந்த பால் வாசம் அடங்கி நல்ல ஒரு கறியில் ஒரு வித்தியாசமான நல்ல ஒரு டேஸ்டான வாசம் வரும். அப்போ தான் நாங்கள் ஸ்டோப் நிப்பாட்டணும். இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இந்த தேங்காய் பால் வாசமும் போய் நல்ல ஒரு கொவ்வங்காய் வாசம், நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கறியின் வாசம் வரைக்கல வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த நேரம் அடுப்பை நிப்பாட்ட போகிறோம். நிப்பாட்டிட்டு இறக்க போகிறோம். இறக்கி இப்போ ஆற விட்டுவோம். ஆற விட்டுட்டு தேசி புளி விடணும். இப்போ பாருங்க, நல்லா கொதியெல்லாம் அடங்கிட்டுது. நாங்கள் இப்போ தேசி புளி விட போகிறோம். இப்போ பாருங்க, நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இப்போ தேசி புளி விட போகிறோம். விட்டு நல்லா கிளறி விடுவோம். அடுத்ததாக நாங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கொவ்வங்காய் பால் கறி எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போவே நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் அதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்குது. இப்போ பாருங்க, நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
உண்மையில சூப்பராக இருக்குது. கொவ்வங்காய் மாதிரியே இல்லை, ஒரு வித்தியாசமான நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. ஒரு தரமே சொல்லவே மாட்டோம் கொவ்வங்காய் பார்க்கறேன். நீங்களும் செய்து பாருங்க, எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.